சாமி ஒன்று உச்சி மல்லையறது,
பச்சைமலை சாமி உச்சி மலை இருடா எதம்மா போடு தாளம்.
பச்சை மல்ல சாமி ஒன்று உச்சி மல்லையறதுன்னு எடுடா தம்பி மேளம், பச்சி போடுறா தம்பி தாளம். உன்னை சொல்லி குத்தமில்ல கூட்டம் இங்கே இல்லை இல்லை,
உன்னை சொல்லி குத்தம் இல்ல கூட்டம் எங்க இல்ல இல்ல.
பாட்டை பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம்.
அண்ணே பச்சி வித்துருச்சு போலனே.
பச்சி விற்கலை, அங்கே மண்ணெண்ணெய் தீந்து போச்சு, அடுப்பு பற்ற வைக்க முடியலை. பெட்டி ராஸ்கல். என்னத்தா நீங்க என்னத்தா சட்டை ஓடுறீங்கள? இப்போ வந்தாரே ஒரு கிருஷ்ணமூர்த்தி,
கிருஷ்ணமூர்த்தி இல்லனே, நாரதர் மூர்த்தி.
இந்த பச்சி தூக்கிட்டு வந்துட்டாட்டா.
பச்சி ஆத்து
அது போதும்ப்பா, உங்க ஊருக்கு வந்தது போதும், நீ பச்சி ஓட்டதும் போதும்,
போதுப்பா, உங்க பச்சி நீங்க சுட்டது போதும், நாங்க நாடகம் ஆடி கிழிச்சதும் போதும்.
மொத்தத்தில் போதும். ஆனால் எல்லா கடுப்பையே இப்போ வந்தார் நாரதர், அவரை காமிக்க போகிறேன் பங்காளி, நீ உட்கார். இவர் சாமியார் நாரதரா இல்லை கம்மா கண்டையாடா? நல்ல டெல்லி கிரு மாடு மாதிரி எண்பது லிட்டரு கறக்கிறது மாதிரி. ஐயோ, சாமியாரா இல்லை இந்த பூமியாரா?
என்னத்த பண்றது?
ஏய் உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா டோட்டலாக முடிஞ்சுச்சு. நித்யானந்தாவா? நித்யானந்தா கிடையாது, பொருட்டாக்கடல விளாக்குறாள். பேசாமல் இரு ப்ரோ. சாமி
ஏன் எப்படி அடிக்கிற?
வந்து தொலையா.
மாடு நீ வானே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
என்னதா
இருக்கும் இடத்தை விட்டு எல்லாத இடம் தேடி.
எங்கெங்கோ அழகினாய் ஞான தங்கமே ஈவன் ஏதுமாறி யாரடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே.
என்ன ஜல்லிக்கட்டு மாதிரி சாணி ஓட்டுற மாதிரி திரும்புற?
யார் யா நீங்க? உங்களை யாருன்னு கேட்டேன்.
அவ்வளவுதான் பாட்டு.
உங்களை
எதுவும் பிரச்சனையா?
உங்களை யாருன்னு கேட்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
பிரச்சனையா? கம்பு கூட்ட தூக்கு, ஏதோ அரும்பாராது பரப்பட்டுருச்சா எரியுது.
ஐயா நீங்க யாருன்னு கேட்கிறேன். உங்களை உங்களை யாருன்னு கேட்டேன்.
அப்பாவைத்தான் அம்மாவை கேட்டது. அம்மா கேட்கும் போதே சித்தப்பா மாட்டேன்னு சொல்லும் போதே சின்னத்தா வயசுக்கு வந்தது.
பங்காளி, இந்த ஆளை லூஸ் ஆக்காமல் போக மாட்டேன் பங்காளி.
நான் உங்களை என்ன கேட்டேன் முதல்ல? இப்போ
என்ன கேட்டால் இப்போ நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்டாவுக்கு
நான் என்னையே கேட்கல, என்ன கேட்டேன்னு சொன்னேன்.
என்னையா கேட்ட?
உன்னைய தையா கேட்குறேன்.
அதைத்தான் என்ன எது கேட்குற?
நீங்கள் யாருன்னு கேட்டேன் உங்களை.
நான் யாருன்னு சொல்லும் போதே முனியாண்டி சோறு ஓட்டது. சோறு ஓடும் போதே தீபாவளிக்கு அவன் கதிரேசன் கெடா கூறு போட்டது. கூறு ஓ ஏய், உன்னைய பார்த்தா யாராவது சாமியார்னு சொல்லுவாங்களா?
வேற எப்படி சொல்லுவாங்க?
விநாயகர் சதுரத்தில் கரைக்காத சிலை மாதிரி இருந்துக்கிட்டு
அட அவனும் பிடியாதனடா, அவனும் இறைவன் தானே. அவன் என்று அனுகூலம் அசையன் இருக்கான். அவன் தானே இந்த உலகத்தில் முதல் கடவுள், மூத்த கடவுள் ஆச்சியா.
உயிர் பிடிச்ச
சொல்ற வரைக்கும் ரொம்ப உயிர் பிச்சை என்ன
உங்கள் பே நீங்கள் எந்த என்ன சொல்லி வாக்குறிய?
என்ன சோழி பார்க்குறாங்களே. டேய், என்னடா பேச்செல்லாம் வந்து அநாகரிகப்பட்ட பெண்ண பேச்சுகளாக இருக்குது.
இல்லை என்ன சொல்லியா வந்தியேன்னு என்ன வேலையா வந்திய?
என்ன வேலையாக வந்தீர்கள் கேளுங்க. என்ன சோழி வைக்கிறேன்னா அது தவறான வார்த்தை கிடையாதியா?
ஆ,
வருகின்ற மார்க்கத்திலே ஆளோரும் சோர்மையான காணம். இந்த காணத்துக்கு சொந்தக்காரி யாராக இருப்பார்கள் என்று பார்த்தும் தாங்கள் என்னை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள்.
நான் தடுக்கலை, நீ தான் கத்திக்கிட்டு இருந்த, நான் வந்தேன். இந்தா பூரா நிறைய பேர் இதில் பாரு, மண்ணை கலைச்சிட்டேன். நீ என்ன நேரத்தில் அடி வச்சியா இங்கே பச்சியெல்லாம் ஊசிருச்சு. பச்சி ஓட்டவன் சன்ன ஆட்டமாட ஆடுனேன். உன் ஆட்டம் எதில் போய் முடிஞ்சுச்சு? இந்த பச்சை துண்டு தாண்டா நான் இப்போ பாடுறான். சாய் ப்ரோ, டிராக்டர் சாவின்னு நினச்சிட்டேன்.
யாருன்னு கேட்டேன் உங்களை.
அம்மாவுக்கு தான் சின்னம்மாவுக்கு கேட். தீபாவளி வந்துருச்சா? என்ன ப்ரோ? என்ன
என்னடா கடல் குலையில் வைக்கிற பொம்மை பொம்மை மாதிரி வந்து நிற்கிறேன்.
ஏ அவன் செம்பரியாட்டு புழுக்க வாங்கி கேரளாவுக்கு ஏற்றுறவன். இந்தா அவ்வளோதான். இந்த பார்த்தீங்களா? எதுக்கு ஐயா எங்கள் அண்ணன் தான் தூக்க வரிசையில் நடக்கிற யாதி இருக்கு அவருக்கு.
ஐயா, ஓ ஆமாம், அவன் உங்களை எல்லாருமே நீங்களும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க தானே. நீங்கள் எப்படி அரை லூசா அது மாதிரி அவரு கால் லூசா இருப்பார்.
லூஸு அவன். ஆமாம், இப்போ வந்தானே என்ன மயத்துக்கு போனேன்னு தெரியலையே. ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு நான் மேய்க்கிறதோட கொஞ்சம் அவன்கிட்ட பார்த்துருங்க. நேரத்தில் ஊர் எங்கண்ணே? உன் ஊர் எது?
மேலூர்.
மேலூர்னா அது ஏன் அந்த ஒரு முறியன் வீட்டுக்கிட்ட ரோடு பல்
யார் அந்த ஆளு?
சுழுக்கெடுக்க வந்திருக்கேன்.
சுருக்கெடுக்கவா? தம்பியை பார்த்தா வேடிக்கையான மனிதராக இருக்கு தெரியுது.
அண்ணனை பார்த்தா கோமாளித்தனமா தெரியுது.
நான் உங்களுக்கு அண்ணனா?
நான் உங்களுக்கு தம்பியா?
மேலோகவாசியா? நான் இறைவனுக்கு நிகரானவன்.
நான் கீழோகவாசி.
மொத்தத்தில் ரெண்டு பேரும் பேப்பரை வாசிக்க மாட்டாங்க.
இருங்க ஐயா, இங்க வாங்க தம்பி.
சாரி சாமி.
என்னை பாக் என்னை பார்க்கும்போது யார் மாதிரி தெரியுது உங்களுக்கு?
உங்களை பார்த்தா பிள்ளையார் மாதிரி தெரியுது.
சாமியாரா
தம்பி,
சாமி யாரு?
நான் சொன்ன இறைவனுக்கு மேலானவன்.
நான் மனிதனுக்கு மேலானவன்.
நான் கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன்,
நான் வீடு விட்டு வீடு வாய்வேன்.
உங்க ரெண்டு பேர்த்தையும் விழுத்தாட்டி போட்டு பாய போறேன் இப்ப.
தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
ஏ
நீங்க தண்ணி மேல நடப்பீங்க, நான்
இருங்க ப்ரோ, இவன் ஒரு கேவலப்பட்டவைய சொல்லி போடுவேன். போடா, இன்னும் ஒரு ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு வருவேன் வருவேன். அவன் எங்கேயோ அவன் காசு கொடுக்குறவன் நானும். ஏ வண்டாப்புல வண்டாப்புல மா மதுரை அன்னக்கொடி வா மதுனி அண்ணே ரெடி மதுரை மெச்சும் வண்ணக்கொடி வா மதுனி நல்லா குத்து அடி. ஏ பட்டாசு.
ஏய்
என்ன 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 கடை பண்றீங்க? இங்க வாயா. நான் தண்ணி மேல நடக்கக்கூடியவன் சொன்னேன்.
நீங்க தண்ணி மேல நடந்தா நான் சும்மா கூட இருக்க மாட்டேன். டாடா
இங்க வா தம்பி, இரியா.
ஏ அவர் என்னண்ணே வந்து வந்து மலையாளம் பேசியிருக்காரு,
அவர் சரியா தான் பேசுறாரு.
மரியாதை தான் பேசுறாரா?
சரி, நீங்க சரியா தான் பேசுறீங்க.
என் தம்பியை பார்த்து என் தம்பியை பார்த்து
ரொம்ப ரொம்ப தூக்காத, ரொம்ப அதிகம் பேசாத, இழப்பு வந்துடும்.
வாம பண்றாரு.
ம், தட்டிக்க தட்டிக்க தட்டிக்க.
பார்த்தீங்களா, கோவம் வந்தால் ரெண்டு இன்ச்சு ஆணி அடித்து இறக்கிடுவார்.
அந்த வியாதிமா இருக்குது.
ஏ மோசமான ஆளுங்க. செய்தி வீடியோ ஒடிச்ச கேஸில் உள்ளே போயிருக்கேன்.
பெருசா சிறுசாக்குவேன் நான்.
பெருசா ஆகிட்டு போங்க.
சிறுசாக்குவேன், சிறுசா பெருசாக்குவேன்,
அது
திருத்த பெருசா கொஞ்சம்.
பெருசாக்குவியா?
ஐயோ
அவ்வளோ பெரிய ஆளியா அண்ணா, அவ்வளவு பெரிய ஆளியா, வல்லமை பெற்றவன் நான்.
ஐயா ஐயா, ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன்னா தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன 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 என்னையா?
ஐயா சாமி
போ, அப்பா கூப்பிட்றாரா, போடா. அப்பா கூப்பிட்றாரு, போவேன்.
கூப்பிடுறாரா?
அப்பா நல்ல வேலை.
சாமி போயிடாதீங்க, சாமி போயிடாதீங்க சாமி.
அம்மா கூப்பிடுது போ.
ஐயோ அம்மா, ஐயா சாமி போயிடாதீங்க. இந்த திருத்த பெருசாக்கிற மாட்டீங்கல்ல.
ஆமையா ஆமையா ஆமையா.
எனக்கு ரொம்ப நாளா என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை.
எதனால ஐயா வருது சண்டை?
இந்த ஒரு குஞ்சு.
ஏ அவன் ஏதாவது சொல்லிவிட்டு போயிடுவேன், விடுங்க ஒரு மயிரை போங்க ப்ரோ.
ஆமாப்பா, யா வேடிக்கையான போய் போயிடப்புறம்.
ஐயா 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 ஐயா, உங்க காந்த கூட கூப்பிட்டு ஐயா ஐயா.
ஐயா,
தம்பி இதை மட்டும் எனக்கு நாம
என்ன மீசை நழுவுதுனே, மீசை எவனாவது வந்து கப்பிக்கிட்டு வருவானாடா. இவங்களை வச்சு இந்த நாடகம் நடு.
அது தலைக்கு பெயர்தையா நாடகம்.
ஏ நீ ஏரியா எச்சப்பு.
ஏய், இருக்கிறது இல்லாத செய்யறதா நாடக உலகம்.
சரி, உங்கள் பேர்
நாரத மகரிஷியாப்பட்டவனான்.
என்ன அரிசி?
அரிசியா? நாரதர் மகரிஷி செய்ய தவம் செய்யக்கூடியவனான்.
பச்சரிசி நாலு கிலோ கிடைக்குமா?
நாரத மகரிஷிடா.
என்னையா நீந்த நீ தான் லூசுன்னு பார்த்தா உன்னோட அவன் ரொம்ப லூசா திரியிறானையா.
இன்னைக்கு மெண்டல் மாத்திரை முடிஞ்சு வச்சு காலையில் மீனாட்சி மிஸ்ராட்சிபத்தில் வாங்கணும்.
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷியாப்பட்டவனான்.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிற?
பேரை கட்டிக்க சொன்னேன்.
சொல்லிட்டியா விடு.
ஊர் எந்த ஊர் சொன்னீங்க?
மேலூரை சொன்ன தம்பி, மேலூர்.
மேலூர் இந்த கொட்டாம்பட்டி பக்கம் இருக்கே அந்த மேலூரா?
அந்த மேலூர் கிடையாது, மேலு உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
இல்லை கேரளா மேலும்.
குட்டியானையில வந்தீங்க.
ஆகாய மர்க்கமாக ககன மர்க்கம் வரக்கூடியவனான், மேலுக்கு மேலே பறந்து வரக்கூடியவனான்,
அப்ப மேலோகம் இருக்கீங்க.
உங்களுக்கு அப்போ புருஷர்
மேலோகவாசி.
டேய் மேலோகத்தை சுருக்கி தாண்டா மேலூர்னு சொல்றாரு.
நீ எதையும் சுருக்கணும் மூடு. சரி உங்களுக்கு
நம்ம இருப்பது பூலோகம்னு சொல்லுவோம்.
விடு விடு
அவ புடுற
பூலோகத்தை சுருக்குவோம் நாங்களும்.
ஒன்றும் சுருக்க வேண்டாம்.
சுருக்குவானா உள்ளவோ அரைஞ்சு விடுவேன். போடா
ஒண்ணு மட்டும்
தனியாக போய் சுருக்கிக்க.
இல்ல, அந்த அவர் சிறுச பெருசாக்குறார்.
என்ன போற அவர் என்ன கோடாயில் தலைமை போட போறாரு? நீங்களே என்னை அக்க போற. சரி உங்களுக்கு புருஷன் எத்தனை பொண்டாட்டி?
புருஷத்தனையா? டேய்
இல்ல அவரை பார்த்தா புருஷ எத்தனை கேட்கிறேன்னு அவரை பார்த்தா பொம்பளை மாதிரியே தெரியுது.
டேய்,
இல்லை ஒரு மாதிரியா இதை போடியா
எதிரா மாதிரியா இருக்கு இறைவனுடைய படைப்பை ஏன் வைத்திருச்சப்படுற?
ஏன் சாமி உங்கள்கிட்ட காசு இல்லையா?
இந்த கீழே இருக்க பிள்ளை எல்லாரும் எல்லாம் எல்லாம் எங்கள் சைஸ் தான் இருக்காங்க.
சாமி
இது இறைவனுடைய படைப்பு, நம்ம கையில் என்ன இருக்குது?
ஐயா உங்கள்கிட்ட என்ன காசு இல்லையா?
எதுக்காக
ஏன் சட்டையை போட்டு வர வேண்டியதானே?
ஐயா இறைவன் எதை சட்டை போடுவார்கள் ஐயா?
ஏ நாடி பார்த்தா அசிங்கமா என்ன
லாடி பார்த்துரு.
உங்க உங்களுடைய மானிய பிறவிகளுக்குத்தான் தேவை, எங்களுக்கு கிடையாது.
எனக்கெல்லாம் ஒரு மாதிரியா தெரியும். அது உங்களை பார்த்தா எனக்கு புரு உருண்டு
ஏத்தா நீ விழுந்துக்கிட்டு என்ன அப்படி சிரிக்கிற? டிராக்டர் ஷார்ட் பண்ண மாதிரி. அதுக்கு ஒன்றும் இல்லை, அது ஒட்டி எச்சியை தொட்டு ஒட்டி வச்சிருப்பேன் ப்ரோ. இந்த வந்தியா ப்ரோ வேவோட கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
ஆகவில்லை.
ஆகாது. எப்படி ஆகும் உங்கள் கல்யாணம்?
ஏன்
கல்யாணம் ஆனாலும் என்ன நடக்க போகுது? ஒண்ணுமே நடக்காது. மம்மூட்டியை முன்ன வச்சுக்கிட்டா
இங்கே வாயா, வாயா, வாயா. எத்தனை ரெண்டு பொண்டாட்டி தெரியுமா எனக்கு? ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் காவல்துறை இருக்காங்களா?
பொண்டாட்டி பொண்ண மாதிரியா?
ஒரு மேல பாலியல் பலாத்துக்காரன் போடுது.
பாலிய பலாரமா? ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி எனக்கு தெரியுமா?
இவர் பெரிய கோடீஸ்வரனா போயிடுவார் இன்னும் கொஞ்ச நாளையில.
எதற்காக?
நூறு நாள் காசு பூரா உங்க வீட்டு தானே. ஹலோ ஹலோ இறக்கி விட்டியாடா? நூறு நாள் காசு பூரா உங்க வீட்டில் தானே இருக்கும்.
எத்தனை புள்ளைன்னு கேட்டியா எனக்கு?
ஐம்பத்தி ரெண்டு ஒன்றா டீண்டா மொத்த பேர் புதுக்கிற மாதிரி புதுக்கி எடுத்துட்டீங்க.
அறுபது புள்ளைக. பார்க்கிற பார்வையில் விஷயம் பண்ணவன். இப்படி பார்த்தாலே போதும் ஒரு முறை பார்த்தாலே
பார்த்தாலே வா, நீங்க பார்த்தாலே பிள்ளை வரும் தான் நாங்க. ஆனா இவ எதையும் சொல்ல விட மாட்டேன்.
போடா
ஏ அவர் பார்த்தா பிள்ளை வரக்கும்ன்றாரா?
இந்த வந்துச்சுடா. இருங்க ப்ரோ. இவங்க இவங்க கடைசி வரைக்கும் நம்மளை பொம்பளை கட்டு சித்திர வருத்துறாங்களா?
நிச்சயமாக நடக்கும் ஐயா. ஏன் வருத்தப்படுறீங்க? உண்மையாவே எல்லாருக்கும் உண்டு.
உங்க அப்பா வேறு
பிரம்மதேவன்.
வேறமேனா
டேய் பிரம்மதேவன் நாலு வகையோடு எழுவகை தொட்டன் எண்பத்தி நான்கு ஜீவரசியம்
ஏ தெரியும்.
மணி
படையக்கூடியவன்.
இது போன வாரம் தந்தைக்கு வந்திருந்தார் கல்லுப்பட்டிக்கு.
சந்தைக்கு வந்தாரா?
உங்க அப்பா தான்.
நீங்க எந்த பிரமணம் சொல்றீங்க? நீங்க
ஏன் நான் மூணு கடா குட்டி கொண்டு வந்தேன், அவங்க கடா குட்டி வாங்கி வந்தாரு.
இந்த உலகத்திலிருந்து எல்லா ஜீவராசியும் படைக்கூடிய தலைவனாகப்பட்டவன் பிரம்மதேவன், தந்தையாகப்பட்டவன், தாயாகப்பட்ட கல்வி அதிபதி கலைவாணி.
அட பேக்கு
களவாணி மைனா நீ.
கலைவாணி வெள்ளை கலைபிடித்து வெள்ளை பணிபுட்டு வெள்ளை அரியாசத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள் கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய கல்வியை வாயிலிருந்து அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
அப்போ உங்க அம்மா என் வாயிலையா இருக்கு?
ஆமா,
அதே உப்பு கச்சிச்சு.
ஏன் உப்பு கச்சிச்சா?
என்னத்த
நாங்கள் இங்கே இது பண்ணுறோம், காவல் பண்ணுறோம்.
என்ன பண்றீங்க? காவல் பண்ண. உங்களுடைய பெயரு?
என் பேர் வைக்கணும்னு தான் வந்தது சித்தி. சித்திக்கு முன்னாடி உட்காந்தது பூஜாரி நல்ல கண்ணு. அவன் வெள்ளச்சாமி இருக்கான்ல, வெள்ளச்சாமியும் அசோக்கும் தான் பேர் வைக்க வரும்போதே அவன் அரியநாச்சி மயனை அடித்தது.
இதெல்லாம் எப்படி வரும்போது மனப்பாடம் பண்ணிட்டு வருவியா? அது பேர்ல பண்ணிட்டு
அப்படி அடிக்கும் போதே அவன் தொடையில் விழுந்து கடிச்சது ஆறுமுகம். தொடையில் கடிக்கும் போதே இடையில விலைக்கு போட போன அவன் பேர் இருக்கான்ல கிட்டு, கிட்ட நொட்டுன்னு அடித்தது.
யாரு? இன்னும் உங்க சொந்த பந்தமெல்லாம் எனக்கு தெரிகிற மாதிரியே நடந்து கேட்டு கேட்டு பார்த்து சொல்ற மாதிரி இருக்குது.
சரின்னு அங்கே இருந்த உங்களை எப்பறம் என் பிள்ளைகளுக்கு மண்ணை வாரி தூத்தும் போதே எம்சாண்டை கொண்டு வந்து கொட்டினது.
சரி, உங்களுடைய பெயரை சொல்லுங்க.
வேடா வீம்புக்குன்னே சிரிக்கிறேன்.
எம்சாண்டை கொட்டம்.
வேற தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியே பட்டுன்னு பரமட்டை அடிச்சு போடுவாங்க.
ஏய், யாரை பார்த்துறாங்க?
வேற தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா
அப்புறம் அது உங்களை கையில் பார்த்துருந்தா
சபத்தை சாபத்தை கொடுத்துட்டு போயிடும் உனக்கெல்லாம். வாயே பேச முடியாத அளவுக்கு பண்ணி போடுவாங்க உன்னைய.
சாவலை கொடுத்தா நான் ஒரு பொட்டைக்குழி வாங்கி வளர்த்துக்கிறேன்.
சாபத்தை கொடுத்துரு, சாவல் கிடையாது, சாபத்தை கொடுத்துட்டு போய் சொல்லுவேன்.
சாவல் இல்லையா?
பேச முடியாத பண்ணி போடுவாங்க.
அப்போ அம்மா தான் பேர் வைக்குன்னு சொல்லும் போதே அப்பத்தாங்கனை படுத்தது.
அம்மா
ஏய் சாவ முடுவாராம்.
படுத்துச்சா?
ஏன் சாமி பேச விடாம ஆக்கிடுவீங்களா?
ஆமா.
மூச்சு விடலைன்னா மூச்சு விடாம ஆக்கிடுவீங்க. ஏன் சாமி எந்திரிக்கலையில எந்திரிக்க வச்சிருவீங்களா?
என்ன எந்திரிக்கலாம் எந்திரிக்க வைப்பாங்களா?
இல்லை உட்கார்றவன் உட்காந்த
என் பே என் பேர் வீரத்தேவன்.
உங்களுடைய தாயா? ம். அப்பா பெயரு?
அப்பா பேர் தான்
டேய், பேரை சொல்லி வாயா நீ. உங்க அப்பா பெயரு?
நம்பிராசு.
அம்மா பெயரு?
அம்மா வயசுக்கு வரலன்ட்டேன்
டேய், அம்மா பெயரை கேட்டேன். அவங்க வந்தாங்களா? வள்ளி வள்ளி ஏன்னா நங்கை மோகினி.
நங்கை மோகினி. ஆ
நங்கை என்றால் பெண், மோகினி என்றால் அழகு. அழகுபாய் தாய் என்ற அர்த்தம் தாங்களே தப்புத்தல். இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
புடுங்குறோம்.
அது நல்லாவே பிடுங்க. பிடுங்குற ஆள் தானே பிடுங்குறீங்க.
தினைக்கு களை விடுங்கிறோம்.
களை புடுங்குறோம்.
பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி
வள்ளிங்கிறது, வள்ளிங்கிறது யாரு?
என் தங்கச்சி கிரைண்டர்.
அடுத்த பெண்மகள் கிரைண்டரா? அடுத்த பெண்மகளை கேட்டேன்
ஏ கிரைண்டர் முத ஆரம்பத்தில் வாங்கும்போது அந்த கிரைண்டர் நல்லா ஓடிச்சு.
உங்களுக்கு. சரி,
இப்போ என்னமோ லூஸ் ஆகி பெல்ட்டு லுப்புட்டப்பா லுப்புட்டப்பா சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா அடிக்குது. எதை வா அழைச்சிட்டு வரேன்.
பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
இந்த பைப் புரிஞ்சு வச்சு டைட் பண்ணி விடு. தொலைச்சி விட்டா லைட் எடுத்து தேடு. என்னடா அந்த ஆள் போகும்போது ஆளர்கள் குட்டியான மாதிரியே இருக்குது.
போகும்போது என்ன சொல்லிட்டு இருந்தா, என்ன சொல்லிட்டு போறா தெரியுமா?
தேனி இருபத்தி ஏழு.
என்ன தேனி இருபத்தேழு?
முத சொல்லியிருப்பேன், அதை மனப்பாடம் பண்ணியிருக்கேன். நான் ஒரு நாளைக்கு லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பேன்.
இப்போ அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போனார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
அழைத்து வாருங்கள்,
அழைத்து வாருங்கள் என்றால்,
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டி விடுங்கள்.
அண்ணே எனக்கு இந்த பகுதியில் ஒரு பேர் இருக்குடா, அது அசிங்கம், நான் முடியாது.
ஏ இதை விட பேர் கிடைக்கும் கூட்டி விட்டா. மிதமா நினைக்காத, ஆபீஸ் போட்டுக்குருவோம். எங்க கிருஷ்ணன் கோயில்
ஆஃபீஸுன்னு சொல்லக்கூடாது, மறுபடியும் அரைஞ்சு விடுவேன். ஆஃபீஸெல்லாம் தேவையில்லாத அலுவலகம்.
ஆ அலுவலகம், அலுவலகத்தை வயல்தே அங்கே வருவாங்க. வெறும் அலுவலே இல்லாத
இவங்க ஒரு மாதிரி அந்த ஊரில் பொண்ணு இல்லாமல் இளவட்டம் பூரம் திருறானே இளந்தாடி.
இவங்களை பூரா காலையில் தள்ளிட்டு போயிடுவான்.
அப்போ ஆஃபீஸ் எங்கே விடுவான்?
ஆபீஸ் கிருஷ்ணன் கோயில் பக்கமாப்பா,
அங்கனே ஆஃபீஸ் போடுவான்.
அங்கனே ஆஃபீஸ் போட்டுக்கிறோம்.
இவங்களை வச்சு பொழைச்சிக்கிடுவான்.
நீங்கள் இவ இந்த இந்த பத்து பேரே போதும் நம்மளுக்கு. டோக்கன் நான் போடுறேன், நீ ஆஃபீஸில் இருந்துக்க, அவன் ரூம் பாயா இருக்கட்டும். எட்டு பேரா?
கண்ணே
எட்டு பேருன்னா எட்டாயிரம் வரும், பரவாயில்லையா?
கண்ணே,
நாளையா
என்ன ஏன் அப்படி வச்சு தள்ளுற என்னைய? எதுக்கு மாமா கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நம்ம இடத்துக்கு தங்கச்சி வந்திருக்கு.
நாங்க அதுக்கு கூப்பிட்டோமே,
தங்கச்சி வந்திருக்கா.
சாமி சாமி
நாங்க இதுக்கு கூப்பிட்டோமே, அதுக்கு கூ
போதும், வாய மூடுமே. ஐயோ ஐயோ ஐயோ, பத்தி
ஐயோ பத்து கிச்சு பத்து கிச்சு பத்து கிச்சு ஐயோ பத்து கிச்சு பத்து கிச்சு ஐயோ
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க பல்லாண்டு.
ஐயோ
பிரம்மச்சானி,
பிரம்மச்சாரி சாணி இல்லைங்க, சாரிங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த கும்பலங்கே காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? ஏய் இந்தாங்க, நீங்க என்ன வயசுக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன சடங்கா சுத்துறோம்? இருங்க, ஒரு லக்கம் நில்லுங்க.
நீங்க
ஏங்க சுத்திக்கிட்டே இருக்கீங்க சுத்துமாடு மாதிரி?
ஏய் அட போதுமுடா, ஏன்டா நீங்க தனியா பண்றீங்க?
என் தங்கச்சி கூப்பிடுறேன்.
கூப்பிடுறியா?
ஏன் என்ன நாரதருக்கு எதுவும் பிரச்சனையா?
பள்ளி
இல்ல அவருக்கு அவர்
தங்கச்சி
தங்கச்சி
ஏங்க அவர் ஏன் சுத்திக்கிட்டே இருக்காரு? அவருக்கு என்ன பிரச்சனை?
அரும்பா.
என்னது
ஹலோ தங்கச்சி
தங்கச்சி
ஏன் அந்த பனியில உட்காந்துருக்கீங்க?
தங்கச்சி.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம் தானே.
குட்டிக்காரர்.
இங்கு வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இது உன் ராகம், இது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதிங்கே மனந்தாடி. அத்தை மகள் கொண்டாட வித்த பழம் தின்றாட அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மொத்தமது சென்னாக மெத்தை சிவம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவனில் போகும் பாதையில் பாசமுள்ள மல்லிகையை மெத்த விரிப்பேன். உத்தரவு போடும் பூமையில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து முடிப்பேன். மௌனம் போனதென்று இங்கு காணோம் பாடுது, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுது,
கீதம் பாடுது,
வாசல் தேடுது.
கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதிங்கே மனந்தாடி. வானமும் வந்த இன்பமாறாக இன்று வர என்ன இருந்து
பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன்.
என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். கற்பகத்தில் பொற்பகத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து முடிப்பேன். மௌனம் போனதென்று இங்கு காணோம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே, கீதம் பாடுது, வாசல் தேடுதே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதிங்கே மனந்தாடி. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உள் ராகம் இது என் ராகம்.
அம்மா அம்மா மாமா அவங்க வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுங்க.
அண்ணா அழைத்த காரணம் என்ன?
இல்ல நீயே சொல்லு.
அப்ப ஏங்கண்ணே
நான் சொல்றதை கேட்கவே மாட்டேன் தங்கச்சி.
நான் நீங்க
அந்த செல்லுல காமிச்சதை பார்க்க மாட்டேன்னு சொன்னது.
கொல்ல போறேன் பாத்துக்க. நான் தங்கச்சி வேணும்டா உங்களுக்கு.
உங்க அண்ணன் பழக்க வழக்கமே சரியில்லை, வேலையை விட்டு மரியாதையா தூக்குங்க உங்க அண்ணனை.
நான் உன்னை நான் உன்னை தங்கச்சின்னு கூப்பிட முடியாது. ஆள்
ஏங்கண்ணே த
ஏன் வேணா பொண்டாட்டின்னு கூப்பிடுறேன். முகரே பாருங்க, முகரே.
ஆள் சூப்பர் பிகர் ஆயிடுச்சு
முகரைய பாரு முகரைய. நான் தங்கச்சி வேணும்டா உங்களுக்கு. உலகத்திலேயே தங்கச்சிய சூப்பர் பிகர்னு சொன்னாலுதான்.
பெரியவங்க பெரிய நாள் லவகதாச கோபத்தை இறக்கி விடு. முகரே பாருங்க.
தங்கச்சி. நம்மள்ட்ட சாமி வந்திருக்கார்.
எந்த சாமி?
அவர் கந்தசாமி.
ஏய்
கந்தசாமி இங்க எதுக்கு வந்தாரு?
ஐயோ, நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நாரத மகிழ்ச்சி வந்திருக்காரா? உங்களை பார்த்தாரா?
பார்த்தாரு.
நல்லா இருக்காரா?
ஆ, ஆள் அப்படியே இருக்கார்
இருக்காரு. இன்னும் ரெண்டு மாசத்துல டெலிவரி ஆயிரும் நினைக்கிறேன்.
சாமி அழைத்தவங்க பார்க்கலாம்.
சாமி.
அழைக்கட்டுமா?
நான் சொல்லல, இன்னும் ஒரு
ஆமா இல்ல
ஏய் ஏய்
மாசம் தான்.
வரவேண்டு வரவேண்டு சொல்லி வந்தார வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும்.
ஐயோ இல்ல விளக்கு.
வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
ஆமா ஆமா ராசா, ஆமா ராசா, ஆமா ராசா, ஆமா ராசா. லைட்
அறுபத்தி நான்கு கலைகள் இங்கு கற்றவரை சுவாமி வாங்க. அறுபத்தி நான்கு கலைகள் இங்கு கற்றவரை சுவாமி வாங்க. தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. மறைவேல் கொண்டு மறைவேல் காண திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக. முக்காலம் உணர்ந்த தாங்கள் இந்த வள்ளி பெண்ணை தேடி வந்திருக்கிற எங்களுக்கும் நாட்டு மக்கள் நல்லா ஆசை பெறப்பட சாமி வாருங்க என்று வரவேற்கிறோம்.
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு.
அண்ணா சாமி கிட்ட வாங்கிட்டு போங்க.
அவர் என்ன வச்சிருக்காரு தர போறாரு?
என்ன வாங்க போறோம்? வாங்க, நாங்க வாங்க வேண்டாம், அவரே எங்களுக்கு பெத்து கொடுத்துருவாரு.
சாமி கிட்ட சாமி கிட்ட
டேய் சாமி அப்படிலாம் சொல்லாதா.
சரி, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமியா, போயிட்டு வரேன்.
நாரத.
வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு. வாழ வேண்டும், வளர வேண்டும்.
அடிப்பாங்க, நான் போயிட்டு வரேன்.
இறையருள்.